எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் விருச்சிகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானின் பெயர்ச்சியால் பணம் மலை போல் குவியக்கூடிய வகையில் எந்த மாதிரியான விஷயங்கள் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இருபத்தாறு நாட்களுக்கு சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் நான்காமிடமான சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் என்னென்ன மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடந்தேறுமென்பதை பற்றிதான் பார்க்கப் போகின்றோம். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுத்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன்தான். இயல் இசை நாடகம் நடிப்பு போன்ற மேலும் பல அனைத்து விதமான ஆயக்கலைகளுக்கும் அதிபதி சுக்கிரன். நீங்கள் சொகுசான எல்லா வசதிகளையும் கொண்ட பங்களாவில் வாழ்வதற்கான காரணகர்த்தா சுக்கிரன். சொகுசான வாகனயோகங்கள் சொத்துக்கள் அமைவதற்கும் நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ்வதற்கும் வசீகரத்தன்மையோடும் மேனிப்பொலிவுடன் வாழ்வதற்கெல்லாம் சுக்கிரன் தான் காரணகர்த்தா. இன்னும் சொல்லப்போனால் சுபகிரகமான குரு ஒரு வருடகாலங்களில் பிரித்து கொடுக்கக்கூடிய யோகங்களை இந்த சுக்கிரன் இருபது முப்பது நாட்களுக்குள்ளாகவே அள்ளிக் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமாக கருதப்படுகிறது. ஏனெனில் குருபகவானுக்கு அடுத்த மிகச்சிறந்த சுபக்கிரகம் என்று பார்க்கின்றபோது சுக்கிரன்தான். இவர் பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கும். மேலும் சுக்கிரனின் வீட்டில் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார். எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய நீண்டகால ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய அளவிலான கடினமான கஷ்டங்கள் இருந்தாலும் அவ்வாறான கஷ்டங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கிறது. சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரனுக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறது. சுக்கிரன் ஒன்பதில் பயணிக்கும்போது பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். தந்தையாரின் சொத்துக்களின் மூலமாக யோகங்கள் கிடைக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய புண்ணியஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் நிறைந்து கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் அதிகரிக்கும்.
மேலும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு ரீதியான விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கான காலகட்டமாக அமைகிறது. ஏனெனில் விருச்சகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு முழுமையான சுபகிரகமான குருவின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனின் வீட்டில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் சஞ்சரிக்கும் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறார். எனவே இதுவரையில் இழுபறியாக இருந்த விஷயங்கள் அனைத்தும் நடந்தேறும். வெகுகாலங்களாக திருமணத்தில் தடைகளை தாமதங்களை தோஷங்களை சந்தித்து வந்தவர்களுக்கு அவ்வாறான திருமண தோஷங்கள் தடைகள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் அனைத்தும் மறைந்து ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் வரையில் உங்களுடைய பொருளாதார விஷயங்களில் மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பார்க்க முடியும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே அந்த காரியத்தில் காரிய வெற்றிகள் பெருமளவில் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் சுக்கிரன் ஒன்பதாமிடமான வலுவான இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் இருக்கும் இடத்திற்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் எல்லாவிதமான பாக்கியங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற இந்த இருபத்தாறு நாட்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நன்மையில் முடியும். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடியவரும் சுக்கிர பகவானுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எல்லா காரியங்களிலும் நல்லபல லாபங்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். மேலும் எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல தொழில் கூட்டாளிகள் அமைவார்கள். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். உங்களுடைய புதிய நண்பர்களின் வட்டாரம் பெருகும். வியாபாரம் ரீதியான விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் வெளிநாடு ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடத்தின் அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வெளிநாடு சார்ந்த இனிதான செய்திகள் தானாகவே உங்களுக்கு வீடு தேடி வரும். அதாவது உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற வெளிநாட்டு தடைகள் விலகுகிறது. எனவே விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கின்ற வரையில் அதிர்ஷ்டத்திற்கு மேலதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய கனவுகள் கற்பனைகள் எண்ணங்கள் அபிலாசைகள் அனைத்தும் நிறைவேறும். விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் கோணாதிபதி. அவர் ஏழாமிடமான கேந்திரத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் சுக்கிர பகவான் உங்களுக்கு கேந்திராதிபதி, அவர் கோணத்தில் இருக்கிறார். எனவே இந்த காலகட்டம் இவ்வாறான கிரகநிலைகளின் அமைப்பு மிகச்சிறப்பான அதிர்ஷ்ட காலகட்டமாகும்.
உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் சுபகிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாகும். எனவே இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் போன்ற மேலும் பல இனிதான நிகழ்வுகள் நடந்தேறும். பெற்ற குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் சென்று பிழைக்கக்கூடியவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைகிறது. என்பது மட்டுமல்லாமல் குடும்பாதிபதி என்று கருதக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான பெருங்கொண்ட பணவரவுகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அதனுடைய பலன்களை அனுபவிக்க முடியும். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களில் யோகங்கள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். இது அதைவிட மிகப்பெரிய அளவிலான சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய அதே நேரத்தில் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேருகிறார். எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உடல் ரீதியாக மனரீதியாக இருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மனதளவிலிருந்த அழுத்தங்கள் அனைத்தும் விலகும். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் குருவின் மீது பயணிக்கிறார். எனவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைத்து அதனுடைய பலன்களை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும். அதாவது உங்களுடைய மனதிலிருந்த எல்லாவிதமான பாரங்களும் குறைந்து மனநிம்மதி மனநிறைவு ஏற்பட்டு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். உங்களுக்கு இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற காரியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நடந்தேறும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் குரு மீது பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி அனைத்தும் அதிகரிக்கும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். செய்கின்ற காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். எவ்வளவு கடினமான பிரச்சனைகளிருந்தாலும் அவற்றிற்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் குருவின் மீது பயணிப்பது அந்த அளவுக்கு சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல பணப்புழக்கத்தை சரளமாக பார்க்க முடியும். நீங்கள் பெற்ற குழந்தைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். இவற்றிற்கெல்லாம் மேலாக நீண்ட காலங்களாக குழந்தை செல்வம் இல்லையென்று வருந்திக் கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குழந்தை கரு கூடுவதற்கான யோகங்கள் நிறைந்துள்ளது. ஏனெனில் குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஒன்பதாமிடமான மூலத்திரிகோணமான பாக்கியஸ்தானத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திட்டமிடுதல் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்தவிதமான திட்டங்களை மேற்கொண்டாலும் அதன் மூலமாக நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும்.
நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானத்தின் அதிபதியான குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேருகிறார். எனவே கடன், நோய், எதிரி, பகை, வழக்கு போன்றவற்றிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். கடன் சார்ந்த பிரச்சினைகளுக்கு முடிவு கிடைக்கும். நோய் சார்ந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைத்து உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். குடும்பத்தில் ஏற்பட்டு கொண்டிருந்த மருத்துவ செலவுகள் முற்றிலுமாக மறையும். ஏனெனில் ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். எதிர்ப்புகள் கட்டுக்குள் வரும். எவ்வளவு கடினமான பிரச்சனைகளிருந்தாலும் அதற்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் செல்லக்கூடிய பாதை சரியான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய பாதையாக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உடைத்தெறியப்படும். தனகாரகன் அறிவுக்கு தேவதை என்று கருதப்படுகின்ற குருவை நோக்கி ராசியின் அதிபதி செவ்வாய் பயணித்து குருவோடு சேர்க்கை பெறுவதால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கல்வியில் முன்னேற்றங்கள் உண்டு. ஆக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எல்லா வகையிலும் முன்னணி வகிக்கக்கூடிய அதிர்ஷ்டமான காலகட்டமாக அமைகிறது.